Sarvam TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த மேல்செட்டிப்பட்டி கிராமத்தில் சுபாஷ் சந்திர போஸ் மாட்டு பண்ணை வச்சிருக்காரு. அவர்கிட்ட அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கம் சுபாஷ் சந்திர போஸ்.
வணக்கம் ரஞ்சித்.
இப்போ மாட்டு பண்ணையில் மாடுகள் வளர்க்குற பற்றியும் மாடை எப்படி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கின்னு வரதை பற்றி சொல்லுங்கள்.
ம் ம் ரஞ்சித், ஃபஸ்ட்டு நான் எதுக்கு இதுக்குள்ளே வந்தேன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன்.
ஓகே
எங்கள் தாத்தாக்கு தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் மாடு ஆடு எல்லாமே நான் வச்சுன்னு வரோம் ரஞ்சித். 300 ஆடு 20 மாடு. இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கள் தாத்தா அதுக்கு தாத்தா எங்கள் அப்பா அடுத்தது எங்கள் அப்பா நாங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறோம், இந்த மாட்டை அப்படியே பின்படுத்தின்னு வரோம். 10 10 மாடுல. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஓ நம்ம வந்து அப்போலேருந்தே இந்த மாட்டை பற்றி தெரிஞ்சவரை நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு 15 மாடாக வாங்கி ஒரு பண்ணையாக நான் செட் பண்ணிட்டேன் ரஞ்சித்.
ஓகே, பண்ணையாக நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், பண்ணையாக நடத்துகிறேன். இந்த பண்ணையாக நடத்துறதை பற்றி விளக்கமாக நீங்கள் என்ன கேட்குறீங்களா, நான் மொத்தத்தை சொல்கிறேன் ரஞ்சித்.
ஓகே, இப்போ மாடு எப்படி நீங்கள் சந்தையிலேருந்து வாங்கின்னு வரீங்க, அதை எப்படி சூஸ் பண்ணுறீங்க?
இப்போ எப்படி சூஸ் பண்ணுறேன்னா, மாட்டிலே வந்து 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று ஈரோடு மாடு இருக்குது, ஒன்று நாட்டு மாடு இருக்குது. நாட்டு மாடு வாங்கினா வீட்டு யூஸ் பண்ணிக்கலாம் ரஞ்சித். ஒரு நாளைக்கு 4 லிட்டரு 3 லிட்டரு நம்ம குழந்தைக்கு காஃபி டீக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஈரோடு மாடு வாங்கினா ஒரு நாளைக்கு 15 லிட்டரு 20 லிட்டர் வரைக்கும் கறக்கும்.
பால் கறக்கும்.
ஆமாம், வியாபார நோக்கத்தில் வாங்கினா ஈரோடு மாடு கிராஸு, நாட்டு மாடு, அதுமாரி ஈரோடு மாடு நாட்டு மாடு கிராஸு. இந்த ஈரோடு மாடு நாட்டு மாடு கிராஸை வேணும் வந்தால் உனக்கு 15 லிட்டர் பால் கறக்கும். அதெல்லாம் பால் திக்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும்
ஓகே, இப்போ நீங்கள் மாடு எப்படி சூஸ் பண்ணுறீங்க? நல்ல மாடா கெட்ட மாடா வாங்குறது
ரஞ்சித். இப்போ எப்படின்னா, ஃபஸ்ட்டு எப்படி மாடு இருந்தாலும் ஃபஸ்ட்டு சுழி நல்லா இருக்கணும். சுழினா என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து எடுப்படை சுழினா முதுகு பக்கத்தில் பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா அது எடுப்படை. அதை வாங்கினா உன் குடும்பத்துலேருந்து ஒருத்தனை ஆளை தூக்கிடும், செத்து போயிடுவான். ரெண்டாவது வந்து நெத்திக்கு கீழே பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா இடி மலை இடி கொடை மலை கொடை, நீ எந்த தொழில் பண்ணாலும் சுத்தமாக லாஸ் ஆகிடும். நீ எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தால் அது ஒரு கண்ணுக்குட்டி எத்துமே நீ கட்டினா நீ உன்னை ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும்.
இந்த மாதிரி தான் இருக்குது.
அதனால் ஃபஸ்ட்டு வந்து சுழி தான் மெயின் மாட்டுக்கு. இப்போ பொண்ணு எப்படி பார்க்குறப்போ ஜாதகம் மெயினோ, அதுமாரி மாட்டுக்கு வந்து சுழி தான் மெயின்.
புரியுது. அது மட்டும் தானே இல்லை மீதி என்னென்னலாம் பார்ப்பீங்க?
ஆமாம், மீதி வந்து எப்படின்னா, சில மாடு வந்து என்ன பண்ணுவான், மடிக்கட்டி எடுத்துன்னு வந்துடுவான். மடிக்கட்டி எடுத்துன்னு வந்தால் என்ன பண்ணணும், நம்ம பால் அங்கேயே கறந்து பார்த்துடணும்.
செக் பண்ணிடணும்.
சார் இது 10 கறக்கும், இது 20 கறக்கும், 25 கறக்கும், நம்ம ஏமாறக்கூடாது. அங்கேயே பாலை கறந்து பார்க்கணும். சில மாடு என்ன பண்ணும், பாலை மடி பார்த்தா நல்லா இருக்கும், இப்போ தான் கண்ணு போட்டுச்சு நல்லா கறக்கும். ஆனால் சில மாடு வந்து எட்டி ஒதுக்கும், கறக்கவே விடாது.
ஓ, பழகாதமாக இருக்கும்.
ஆமாம், பழகாது.
புரியுது.
எடுத்துன்னு வந்து நம்ம தலையில் இது தள்ளி விட்டு போடுவாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, சந்தையில் திருட்டு வேலை, மாட்டுக்கு வந்து என்ன பண்ணுவோம், சரக்கு ஊற்றி எடுத்துன்னு வந்துடுவான். கண்ணுக்குட்டி செத்து போன மாட்டை அப்படியே நிற்கும்.
ஐயோ,
நீ கையில் காம்பு வச்சு கறந்தாலும் நிற்கும். ஆனால் வீட்டுக்கு வந்தால் உன்னை உதைக்கிற உதவி சொல்ல முடியாது. கறக்கிறதுக்கு காப்படி இருக்காது, எட்டி உதைத்து பல்லு வாங்கி போயிடும். அந்த அளவுக்கு மாடு ஆக்ரோஷமாயிடும்.
புரியுது.
அதுதான் வியாபாரிகிட்ட போய் மாடு வாங்கவே கூடாது சார். என்னை பொறுத்தவரை வீட்டு முறையில் யார் மாடு வளர்க்குறாங்களோ, அது கண்ணுக்குட்டி போட்டிருக்கோம், அது அம்மா வாங்கிட்டு இருக்கோம், அது அம்மாவோட அம்மா இருக்கும்.
பழகி இருக்கும். ஆ,
அந்த மாதிரி வம்ச வழியாக பார்த்து வர மாடு போய் நம்ம ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் பட்ஜெட்டில் வாங்கினா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கும் ரஞ்சித்.
இப்போ மாட்டோட விலை எப்படி, எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி எது வரைக்கும் இருக்குது?
ரஞ்சித் 20,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் மாடு இருக்குது ரஞ்சித்.
விவசாயிங்க மேக்ஸிமம் எந்த பட்ஜெட்டில் சூஸ் பண்ணுறீங்க?
50,000 ரூபா பட்ஜெட்டில் பார்க்கலாம்.
50,000 பட்ஜெட்டில்.
50,000 60,000 பட்ஜெட்டில் பார்த்தா ஒரு நாளைக்கு 20 லிட்டரு காலையில் 15, சாயந்தரம் ஒரு 10, முதல்ல 20 25 கறக்கலாம் ரஞ்சித். ஈரோடு மானா 25 கேரண்டியாக கறக்கலாம்.
புரியுது புரியுது. இப்போ மாடை நீங்கள் ஒரு 10 15 வளர்க்குறேன்றீங்க, இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஆமாம்,
இதுக்கு சாப்பாடெல்லாம் எந்த மாதிரி தீவனம் போடுறீங்க?
காலையில் இது வந்து மெயினாக வந்து காலையில் வக்கீல் தான் மாட்டுக்கு. எந்த மாடு எந்த பண்ணையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் 500 மாடு வச்சுன்னா காலையில் வக்கீல் தான் போடணும்.
ஓகே.
வக்கீல் போட்டுட்டு காலையில் பாலை கறந்துருவாங்க. காலையில் சில பேர் 5 மணிக்கெல்லாம் முதல்ல பாலை கறந்துடணும். ரெண்டாவது வக்கீலை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மாட்டுக்கு வந்து தொட்டி அதை வச்சா தான் மாடு பாலே கறக்கும்.
தொட்டி.
நீ வந்து 60,000 கொடுத்து நான் வாங்கிட்டேன், தீனி போட்டால் வக்கீல் போட்டால் கறந்தாலும் கறக்காது.
தொட்டினா இப்போ அதில் என்னென்னலாம் சேர்க்குறீங்க?
அதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா புண்ணாக்கு தண்ணி, ரெண்டாவது வந்து என்னென்னா உளுத்த நொய், மூணாவது வந்து மரவள்ளி மாவு, நாலாவது வந்து என்னென்னா குச்சி தீவனம்னு ஒன்று இருக்குது, அஞ்சாவது வந்து என்னென்னா இளம் தவிடு, அதுக்கப்புறம் கருக்கா தவிடு.
ஓகே.
இவ்வளோ ஐட்டம் போட்டுச்சுன்னா, ஆமாம், இவ்வளோ ஐட்டம் நீ போட்டேன்னா கேரண்டியாக 15 லிட்டர் கறக்குனா 15 அவன் சொன்னபடி அந்த பால் அப்படியே வரும் ரஞ்சித்.
இது எல்லாத்தையும் கலந்து ஒரு தொட்டி காட்டுவீங்க. இப்போ தொட்டி காட்டுறதுனா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எத்தனை முறை வைப்பீங்க?
காலையில் ஒரே தொட்டி தான்
ஓ.
தொட்டி காட்டிட்டு எடுத்துன்னு வந்து நம்ம மாடை தனியாக கட்டிட்டு போயிட்டோன்னா 11 மணிக்கு என்ன பண்ணோம், நம்ம சோளத்தட்டு தீவன குச்சி நம்ம நட்டு வச்சுருந்தோம், அந்த சோளத்தட்டு அறுத்துன்னு வந்து போட்டுட்டு அவ்வளோதான் ரஞ்சித்.
ம்.
மேக்ஸிமம் அப்புறம் ஈவினிங்காக வந்தோம்னா நம்ம பாலை கறந்துட்டு அதே பேஸ் தான், தொட்டி போட்டு திருப்பி வக்கீல் போட்டு மாட்டை கட்டிடலாம், அவ்வளோதான்.
புரியுது. இப்போ மாடு வளர்க்கறதுக்கு ரொம்ப இடம் அதிகம் தேவைப்படும்னு நினைக்கிறீங்களா, இல்லை கம்மியாக இருந்தோன்னு பண்ணலாமா?
ரொம்பலாம் ஒன்றும் அதிகமாகலாம் தேவையில்ல ரஞ்சித். ஒரு 2 மாடு வச்சுருந்தா ஒரு 2 சென்ட் இடம், 10 மாடு வச்சுருந்தா ஒரு 10 சென்ட் இடம். ஆனால் மெயின் கொட்டைக்கு இருக்கணும். மாடு வந்து மழையில் நனையவே கூடாது, வெயில்லையும் மாடு நிற்கக்கூடாது ரஞ்சித்.
ஏன், என்ன ரீசன் அது?
ஏன்னா ஈரோடு மாடெல்லாம் தாங்காது, செத்து போயிடும். நாட்டு மாடுலாம் பொறுத்த அளவுக்கு நீ எவ்வளோ வெயில் அடித்தாலும், அதான் சொன்னது நான், வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் தாங்கணும். அந்த மாடாக பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்ணி வாங்கணும்.
இப்போ மாட்டுக்கான நோய் தாக்குதலோ இதை பற்றி எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க?
மாடு வந்து மெயினாக வந்து நோய் தாக்குதல், ஃபஸ்ட்டு மாட்டுக்கு உடம்பு சரியில்லாம் தண்ணி குடிக்காது ரஞ்சித், தீனி எடுக்காது, சரிங்களா?
அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
அப்பயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஓ மாட்டுக்கு ஏதோ பிரச்சனை. எப்பயுமே அதை நீ நோட் பண்ணணும். காலைல ஏஞ்ச உடனே நம்ம பண்ணையில் வந்த உடனே மாடுலாம் எப்படி எப்படி இருக்குது, சரியா?
ரொட்டீனாக ஒரு செக் பண்ணிக்கணும்.
ஆமாம், செக் பண்ணிடணும். மாடு
இப்போ அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது எந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணும், எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
மெயினாக சாப்பிடாது, தண்ணி குடிக்காது.
ஓ, இப்போ இந்த நாக்கு சூடாக இருக்குது, காதுன்னெலாம் சொல்லுவாங்களே.
அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம காதை பிடிச்சி பார்த்தா ஜுரம் அடிக்கிற மாதிரி இருந்தால் ஓ ஜுரம் வந்துடுச்சு அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கால்நடை மருத்துவமனை எடுத்துன்னு போயிட்டு நம்ம போய் இன்ஜெக்ஷன் பண்ணால் அதுக்கப்புறம் ஈவினிங் வந்தோடனே சரியாயிடும் ரஞ்சித்.
புரியுது புரியுது.
ம்,
இப்போ மற்றபடி இப்போ மாடு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்டே போயிடுறீங்க.
ஆமாம், எதுவுமே பண்ண முடியாது.
நீங்கள் ஏதாவது கை வைத்தியமோ இல்லை நீங்களே? புரியுது
கிராம முறை வைத்தியத்தில் வந்து நீ மாட்டை காப்பாற்றவே முடியாது. ஏன்னா சில பேர் சொல்லலாம், நான் இயற்கை முறையில் பண்ணுறேன், அதுக்கான மருந்து என்னவோ உனி பிடிக்குதா அதுக்கான மருந்து டாக்டர்கிட்ட போனால் உடனே ஒரு ஸ்ப்ரே இருக்குது, அடிச்சோடனே உனி செத்து போயிடும். அதுதான் நம்ம எதாக இருந்தாலும் கால்நடை மருத்துவமனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் கரெக்டாக பண்ணிடுறாங்க ரஞ்சித், க்ளீனாக பண்ணிடுறாங்க.
அவங்க நல்லபடியாக க்யூர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
ஆமாம்.
இப்போ இதில் வேறு எதனா மழை காலமோ வெயில் காலமோ எந்தெந்த கஷ்டங்களை நீ ஃபேஸ் பண்ணுறீங்க? மாடு
மழை காலம் வந்தால் கொட்டைக்கு இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இடத்த மாற்றி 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 மாட்டை கட்டணும். எப்படின்னா ஒரே இடத்துல கட்டி போனால் மாடுக்கு வந்து என்ன கோமாரின்னு ஒரு நோய் வந்துடும் அந்த மழை காலத்தில். கோமாரி நோய் நீ கண்டுக்காத விட்டுட்டோன்னா மொத்த மாட்டுக்கு பிடிச்சிக்கும் அந்த கோமாரி நோய். காலில் ஃபுல்லாக, ஆமாம், புழு வச்சிரும் காலில்
தொத்து வியாதி மாரி இது எல்லாத்தையும் பண்ணை ஃபுல்லும் பரவிடும். ஓகே, அப்போ மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டே இருக்கணும்.
கட்டிக்கினே இருக்கணும். அப்படி அந்த கோமாரி வந்துடுச்சுன்னா ஸ்ப்ரே ஒன்று இருக்குது, அதை அடித்த உடனே அடித்து நம்ம அதுக்கு இது வேப்பெண்ணெய் நம்ம நாட்டு முறையில் அப்பயும் சரியா வரலையா நம்ம ஹாஸ்பிட்டல் தான் ரஞ்சித் கூட்டின்னு போகணும். இல்லை மாட்டை காப்பாற்ற முடியாது.
புரியுது புரியுது, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. நம்மளோட பண்ணையில் இருக்கிற மாட்டை பற்றிலாம் சொன்னீங்க. இது என்ன வகை?
ஆமாம், இது வந்து ஜெர்சி மாடு. ஜெர்சி மாடு ரொம்ப ரேரான மாடு இது. ஏன்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கேரண்டியாக பால் கறக்கும்.
20 லிட்டர் உங்களுக்கு.
கேரண்டி ஒரு நாளைக்கு 20 லிட்டர்.
இதில் எப்படி சுழி சுத்தம் எல்லாம் சொன்னீங்க?
சுழி சுத்தெல்லாம் வந்து எப்படின்னா ரஞ்சித், நான் வந்து உங்களை கிட்ட அந்த கண்ணுக்குட்டியில் காட்டுறேன், மாட்டில் காட்ட முடியாது.
ஓகே ஓகே,
ஏன்னா நீ புது ஆள் இருக்கிறதால கொஞ்சம் மாடு நிற்காது. நம்ம கண்ணுக்குட்டி வந்து நம்ம அழகாக காட்டிக்கலாம்.
புரியுது புரியுது.
ரஞ்சித், இப்போ வந்து இது சுழி இல்லாத சுத்தமான கண்ணுக்குட்டி.
ஓகே
ஆனால் இந்த சுழி எங்கெங்கே தப்பாக இருந்தால் இந்த கண்ணுக்குட்டி எங்கன்னா காட்டுறேன். இதோ இருக்கு பாரு ரஞ்சித், நான் எல்லா மாட்டுக்கும் இந்த இடத்துல இதோ இருக்கு பாரு, சென்டர் எல்லா மாட்டுக்கும் இருக்கும்.
ஓகே,
பிறக்கும் போதே இந்த சுழி இருக்கும். இதுக்கு பக்கத்திலே ஒரு அடியில் இருந்துச்சுன்னா அதுதான் எடுபட. இந்த வாங்கினா நீ ஆள் செத்துருவான்.
வாங்கக்கூடாது. ஆனால் இந்த மாட்டில் இல்லை, அதனால இது நல்ல மாடு.
இல்லை, இது நல்ல மாடு. இந்த சுழிக்கு பக்கத்தில் இங்கே இருந்துச்சா அது கொண்ட சுழி,
அந்த சுழினா பிரச்சனையா?
கொண்டனை தூக்கிடும்.
Okay okay
இதோ பாரு, இது நெத்தியில எல்லா மாட்டுக்கும் ஒரு சுழி இருக்கும் நெத்தியில.
okay okay.
நெத்திக்கு பக்கத்திலே இருந்ததுன்னா அதுதான் இடி மலை இடி, கொடை மலை கொடை.
இந்த மாட்டுக்கு அது மாதிரி இல்லை, நல்ல மாடு இது.
இல்லை, இது சுத்தமான கண்ணுக்குட்டி. இந்த மாரி இது பக்கத்தில் இருந்துச்சுன்னா இடி மலை இடி, கொடை மலை கொடை.
ஓகே
இந்த சுழியை வாங்கிட்டேன்னா நீ எவ்வளோ கோட்டி சொல்ல எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் உன்கிட்ட நிற்காது. சொத்து இருந்தால் கூட நீ சொத்தையை விற்றுருவ.
ஓகே ஓகே
உனக்கு நேரம் கெட்டு போயிடுச்சுன்னா ஆள் கூட காலி பண்ணிவிடும் இந்த மாதிரி சுழி இருந்தால். ஆனால் வந்து சுழியை சுத்தமாக பார்த்து நீ மாடு வாங்கிட்டனா 10 வருஷம் 20 வருஷத்துக்கு உன் குடும்பத்தையும் காப்பாற்றும், உன்னையும் காப்பாற்றும். நம்ம இயற்கையாக வாழலாம் ரஞ்சித்.
ஓகே. இப்போ மாடு வளர்ப்பு பற்றி நல்லா சொன்னீங்க. இப்போ மாடு இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற ஒரு 15 மாடு வளர்க்குறீங்க.
ஆமாம். ம் சார், ஒரு நாளைக்கு வந்து 100 லிட்டரு கறக்கணும் சார்.
எவ்வளோ பால் கறக்குறீங்க? எப்படி அதை சந்தைப்படுத்துறீங்க? ஓ
ஒரு நாளைக்கு 100 லிட்டர் பால் கறக்குறோம். ஆனால் குறையலாம் ஏறலாம், கேரண்டிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா மாட்டுக்கு நம்ம சரியான முறையில் தீனி, இப்போ வெயில் அதிகமாக இருந்தாலும் பால் குறையும் சார்.
ஓகே,
மாட்டை வாரத்துக்கு 2 முறை கழுவணும், க்ளீனாக போட்டு நான் கழுவணும்னா மாடு பால் கறக்கும் சார்.
க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ நீங்கள் இத்தனை 100 லிட்டர் சொல்கிறீங்க, இது அவங்களே வாங்கிட்டு போயிடுறாங்களா இல்லை நீங்கள் போய் கொண்டு சேர்க்குறீங்க?
ஆமாம், நம்ம சொசைட்டியில் இங்கே வந்து அவங்களே வாங்கிக்கிறாங்க சார்.
இப்போ ஓகே, இப்போ இதுக்கு மேலே உங்களோட மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கான முயற்சியெல்லாம் எதாவது பண்ண போகிறீங்களா?
33 ரூபா லிட்டருன்னு எடுத்துக்கிறாங்க. நம்ம போய் ஊற்றிட்டு வந்துடுவோம் சார். அதை எவ்வளோ விஷயம் இருக்குது சார். நம்ம தயிர் இது பண்ணலாம், அது பால்கோவா உருவாக்கலாம், நெய்யாக உருவாக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் எனக்கு போதிய அளவுக்கு இன்னும் அனுபவம் இல்லை சார். இப்போதைக்கு நான் மாடு பால் கறந்து தான் கொடுக்குறேன். இன்னும் எனக்கு இன்னும் இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சிச்சுன்னா நான் அதை பண்ணலான்னு வாய்ப்பு இருக்குது சார்.
மதிப்பு கூட்டி விற்கலான்னு நீங்கள் நல்லபடியாக அதையும்.
ஆ, பண்ணலாம் சார், அதுமாதிரி பண்ணலாம். இல்லை வேறு எவனா தெரிஞ்சவங்க வந்தாலும் நாங்கள் பாலை கொடுத்துறோம், நீங்கள் பண்ணிக்கங்க. ஆ, அந்தமாரி கூட பண்ணிங்க.
புரியுது புரியுது
நாங்கள் வந்து 33 ரூபா அந்த ரேட்டு கொடுவோம், அதே ரேட்டு கூட நீங்கள் எடுத்துங்க, எடுத்து நீங்கள் பயனடைங்க.
புரியுது. இவ்வளோ நேரம் நம்மளோட Sarvam TVக்கு மாட்டு பண்ணையை பற்றியும் உங்களோட அனுபவத்தையும் பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ம் ம் நன்றி சார்.